புலிப்பாணி சித்தர் ஜோதிட பாடல். வணக்கம் ஆன்மீக சகோதரர்களே, இது உங்கள் புலிப்பாணி சித்தர் ஜோதிட பாடல் தொடரின் ஐந்தாவது நாள். இன்று சித்தர் நமக்கு தப்பாத விதியின் தீர்மானம் பற்றிய உண்மையை கூறுகிறார். பாடல் ஐந்து. தனமும் புகழும் தரணியில் நிலை நிற்றல் இனமும் இளமை இறையும் எனில் முனியுங் கலைவாணர் முன்பே பிறந்து தனி மனிதனுக்கு தக்கது விதியால். பாடல் விளக்கம். தனமும் புகழும் தரணியில் நிலை நிற்றல். பொருள்: தனம் மற்றும் புகழ் மனிதன் விரும்பும் இரண்டு பெரிய இலக்குகள். ஆனால் அவை நிலைத்ததா? இல்லையே. நிலைத்தது என்பது விதியின் அனுமதி பெற்றால் மட்டுமே. இனமும் இளமை இறையுமெனில் உங்கள் குடும்பம், இனம், உங்கள் இளமை, உங்கள் உடல் இவை இருக்கும் வரைதான். காலம் கடந்து போனதும் இவை தோன்றாத அளவுக்கு மறைந்துவிடும். முனியுங் கலைவாணர் முன்பே பிறந்து. ஒரு பெரிய அறிஞன் வள்ளலாகத் தோன்றுவதை விட ஒரு கிராமத்து மனிதனுக்கே அதிர்ஷ்டம் முன்பே ஏற்பட்டிருக்கலாம். அதாவது தகுதியால் அல்ல, விதியால். தனி மனிதனுக்குத் தக்கது விதியால். ஒவ்வொருவருக்கும் அவருக்கே உரிய விதி இருக்கிறது. அதுதான் அவருடைய ஜாதக துவக்கம், காலச் சுழற்சி. வெற்றி, தோல்வி, செல்வம், பசி, புகழ், பழி அனைத்தும் விதியால் ஏற்படுகின்றன. இதன் அடிப்படை திறமை மட்டுமல்ல, அறிவு மட்டுமல்ல, உங்கள் ஜாதக காலம். அதுதான் வெற்றி தரும் வாத்தியம். உங்கள் பிறந்த நேரம்தான் உங்கள் தலையெழுத்தின் திருப்பப்புள்ளி. அதை உணர்ந்தால் வாழ்க்கையை திட்டமிட்டு உருவாக்கலாம்.